அண்மை செய்தி, கோவையில் இரண்டாவது நாளாக தவெக பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான பணிகள் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. பாஸ் இல்லாததால் தனியார் ஆம்புலன்ஸை வாடகைக்கு எடுத்து உள்ளே நுழைய முயன்ற தா தவெகவினர் அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுதன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அர்னேஷ். தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கமிட்டி கருத்தரங்கு கோவையில் இரண்டாவது நாளாக இன்று நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் இன்று மாலை அக்கட்சி தலைவர் விஜய் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார். இதைத் தொடர்ந்து பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே அடையாள அட்டை வழங்கப்பட்டு அந்த அட்டை உள்ள நபர்கள் மட்டுமே தீவிர சோதனைக்கு பிறகு இந்த கருத்தரங்கு நடைபெறக்கூடிய கல்லூரி வளாகத்திற்கு உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். ஆனால் தவெக தொண்டர்கள் சிலர் அடையாள அட்டை இல்லாமல் கல்லூரி வளாகத்திற்குள் முறைகேடாக நுழைய முற்பட்டு வருகின்றனர். குறிப்பாக மருத்துவ குழுவினர் இங்க வந்து பாதுகாப்பு இங்க யாருக்கேனும் ஏதேனும் மருத்துவ தேவை ஏற்பட்டால் அவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கும் வகையில் உள்ளே அவர்களுக்கு பிரத்யேக வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்காக தனியார் மருத்துவ குழுவினர் ஆம்புலன்ஸ் மூலம் உள்ளே வந்து முகாம் இட்டிருக்கின்றனர். அவ்வாறு இங்கு மருத்துவ குழுவினர் செல்லக்கூடிய வழியில் சில தவெக தொண்டர்கள் தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் உள்ளே செல்ல முற்பட்டனர். அப்போது உள்ளே வாகனம் நிறுத்தும் இடத்திலிருந்து குறிப்பிட்ட ஒரு ஆம்புலன்ஸிலிருந்து அதிக எண்ணிக்கையிலான கட்சியினர் இறங்குவதை கவனித்த நபர் நுழைவாயில் பகுதியில் இருந்த பாதுகாப்பு பணியில் இருந்த நபர்களுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அடுத்து அடுத்து இரண்டு ஆம்புலன்ஸுகள் மற்றொரு நுழைவாயில் பகுதியில் உள்ளே நுழைய முற்பட்ட போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அந்த நுழைவாயில் இந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தி சோதனை மேற்கொண்டார். அப்போது வாகனத்திற்கு உள்ளே கட்சியினர் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை உள்ளே அனுமதிக்க முடியாது என தெரிவித்தனர். இதையடுத்து கட்சியினருக்கும் அங்கு பணியில் இருந்த போலீசாருக்கும் இடையே ஒரு கடும் வாக்குவாதம் என்பது ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கிருந்த மற்ற கவுன்சிலர்கள் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கட்சியினரை அங்கிருந்து புறப்பட்டு செல்லுமாறு திருப்பி அனுப்பிவிட்டு உண்மையான மருத்துவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து வந்த மேலும் இரண்டு ஆம்புலன்ஸ்களை இந்த கல்லூரி வளாகத்திற்குள் அனுமதிக்காமல் வெளியேயே நிற்குமாறும் ஏதேனும் தேவைப்பட்டால் மட்டும் அழைக்கிறோம் என சொல்லி மற்ற ஆம்புலன்ஸுகளை திருப்பி அனுப்பியும் வருகின்றனர். இந்த கருத்தரங்கில் ஏற்கனவே அனுமதி அட்டை வழங்கப்பட்ட நபர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் மற்றொரு புறம் முறைகேடாக கட்சியினர் உள்ளே நுழைய முற்படக்கூடிய சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அர்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுதன்.